தம்பி, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் இருக்கு.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சொல்லுங்க.
அந்த ட்ரெக்கிங் போனதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்து, வித்தியாசமா இருந்து படமே ஏதோ புதுசா பார்த்த ஒரு ஃபீல் இருக்கு.
வேற என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு இந்த படத்துல?
10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அனிமேஷன் ஓகே, நல்லா இருக்கும்.
அனிமேஷன்.
அனிமேஷன் ஓகே. 10 வருஷத்துக்கு முன்னாடி காமெடி நல்லா இருக்கும்.
சரி, அவர்கிட்ட கொடுங்க.
அதாவது ஒரு நேச்சுரல் ட்ராக்கிங் பண்ண ஒரு ஃபீல் நிறைய இருக்குது. அது இல்லாமல் ஒரு வித்தியாசமாக கதை இருக்குது, அமைதியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இது இல்லாமல் போர் அடிக்காமல் நல்லா கிளியராக போயிட்டு இருக்கு படம். நல்லா விறுவிறுப்பாக இருக்குது.
படம் நல்லா விறுவிறுப்பாக இருக்கு. இன்னும் அது ஒன்று நல்லா இருக்கு. ஒரு ட்ராக்கிங் போன மாதிரி தான் நல்லா இருக்கு.
என்னண்ணே?
ஒரு ட்ராக்கிங் வெளியில போன மாதிரி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இருக்கு?
வேற என்ன பிடிச்ச விஷயம் தெரியல. அவ்வளோ.
வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணே, சூப்பரா இருக்கு. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி படம் நல்லா நல்லா இருந்துச்சுண்ணே படம்.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
இந்த படத்துல வந்து இந்த காலத்துல எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நல்லா கருத்தா சொல்லியிருக்காங்க.
வேற என்ன சொல்லியிருக்காங்க இந்த படத்துல?
வேற வந்து இந்த அறிவியல் ஆராய்ச்சியை பத்தி கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்காங்க.
அறிவியல் ஆராய்ச்சி.
ஆராய்ச்சியை பத்தி கொஞ்சம் நல்லா இந்த எலியன் சொல்லி ஒரு ஏலியன் சொல்லி அது வந்து எப்படி வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து நம்மளை எப்படி ஆட்டி படைக்குது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் இதுல படத்துல வந்திருக்கு.
ஆராய்ச்சி பண்றாங்க. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்?
இந்த படம் இதுல வந்து என்ன பிடிச்சதுன்னா, இப்போ வந்து இந்த காலத்துல என்ன நடக்குதோ அதை பத்தி கொஞ்சம் விவரமா எடுத்திருக்காரு. காமெடியா டிஃபரெண்டா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். இப்பதான் படம் பார்த்துட்டு வரோம். நல்லா இருக்கு படம், சிறப்பா இருக்கு. மியூசிக்கு நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, காமெடி நல்லா இருக்கு. காமெடியே சிரிச்சு சிரிச்சு ரொம்ப வயிறு வலிக்குது. இயற்கையான விஷயத்த காட்டிருக்காரு.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க.
படத்துல வந்து மியூசிக் நல்லா இருக்கு சார். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் நடிச்சிருக்கிறது அவரது சிறப்பா இருக்கு. ரெண்டு தோற்றம் நடிச்சிருக்காரு, டபுள் ஆக்ஷனு. அதுல ரெண்டுமே நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாரும் இந்த காலத்துல பசங்க போனை வச்சு எப்படி இது பண்றாங்க அப்படின்ற இதுவை நல்லாவே காட்டிருக்காரு.
அந்த ஏலியனை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏலியன் வந்து இருந்துச்சுன்னு நம்ம தகவல் தெரியாது. இவர் சொல்றத அந்த படத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
நன்றி.
அடுத்து ரெண்டாவது பாட்டுன்றாங்க, அது எப்படி சிறப்பா வரணும்னு ஆசைப்படுறோம்.
தம்பி, படம் எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்குதுண்ணா.
எப்படா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துல?
அந்த காம்பி.
யாராவது ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
காம்பி நல்லா இருந்துச்சு.
என்னம்மா?
காம்பினா.
காமெடி. வேற?
அப்புறம் லவ் சீன்லாம் நல்லா இருந்தது.
லவ் சீன்.
அது அந்த காட்டுக்குள்ள வெளியே வர்றது.
வேற?
அதுக்கப்புறம் பாட்டு நல்லா இருந்ததுண்ணா.
ஏலியன் அந்த சீன்ஸ் எல்லாம் உங்களுக்கு
பிடிச்சிருக்குண்ணா.
வேற என்ன விஷயங்கள் அந்த படத்துல?
பாட்டுலாம் செமையா இருந்ததுண்ணா.
பாட்டு.
ஆமாண்ணா.
சண்டையெல்லாம் இருக்கா?
ஆ.
அந்த போலீஸ் துரத்துறது.
போலீஸ்காரங்க கொடுத்தது.
புக்கா கட்டி வச்சுக்கிறாங்க.
புரியுதாண்ணா? ஆமாண்ணா, எல்லாருமே பண்ணிக்கிறோம்.
ஆ. நல்லா இருந்துச்சு.
வேற என்ன காமெடி காட்சி எல்லாம் இருக்கு படத்துல?
அதுக்கப்புறம் தான் காமெடிடா.
லாஸ்டா முடியப்ப காம்பி பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னம்மா?
லாஸ்டா படம் முடிச்சிட்டு நம்ம வெளியே வரும்போது அந்த எடுத்த காட்சிகள்லாம் காட்டும் போது அதுல செமையா
அது நல்லா இருக்கு. படம் எப்படி பார்த்தது?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துல உங்களுக்கு?
உங்களுக்கு அந்த அங்கிள் நடிச்ச பிடிச்ச இதெல்லாம் நல்லா இருந்தது.
இது சயின்டிஸ்டா நடிச்சவரா? வேற?
வேற அப்புறம் அந்த பிடிச்சிருந்தது.
அந்த முறுக்கு தீனி.
முறுக்கு சாப்பிடுறாங்களா படத்துல? வேற?
அது பூமர்.
அந்த அண்ணா காட்டுல போய் கூட அந்த முறுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
மலை மேல போன
காட்டுல போய் கூட முறுக்கு கேக்குறாரா? சரிங்க. அப்புறம் வேற?
வேற?
வேற பிடிச்ச விஷயங்களை சொல்லுங்க. காமெடி எல்லாம் இருக்கா?
இருக்கிறதுலாம் நல்லா இருந்துச்சு.
வணக்கம்மா. படம் எப்படிமா இருந்தது?
மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சயின்ஸ் அந்த டைட்டிலுக்கு ஏத்த மாதிரியே அந்த ஏலியன்ஸ் அந்த இதுலாம் வந்து ரொம்ப த்ரில்லிங்காவே இருந்துச்சு.
வேற என்ன விஷயமா அந்த படத்துல?
ஸோ காமெடிஸ் நிறைய நல்லா இருந்துச்சு. லவ் சீன்ஸ் நல்லா நல்லா இருந்துச்சு. இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
வேற வேற ஃபேமிலியோட இந்த படத்தை பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். இது வந்து அறிவியல் அப்படின்ற அந்த டைட்டிலுக்காக ஃபேமிலி எல்லாருமே இது பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
வேற இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
அந்த ஏலியன்ஸ் காட்டுக்குள்ள அந்த ட்ரெக்கிங் போயிட்டு அந்த ஏலியன்ஸ் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு த்ரில்லிங்கா போயிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம். பார்ட் 2க்காக வெயிட்டிங்.
தம்பி, படம் எப்படிடா இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சது இந்த படத்துல உங்களுக்கு?
ஏலியன் வர்றதெல்லாம் ரொம்ப பயமாவே இருந்துச்சு.
பயமா இருந்துச்சா?
ஆமா.
சிரிப்பு வரலையா?
வரல.
வேற இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
அப்புறம் லாஸ்டா காமெடி சீன்லாம் போயிட்டு இருந்துச்சு. ரொமான்சிங் சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொமான்ஸா?
ஆ.
ரொமான்ஸ் என்னடா?
எனக்கு எதுவும் தெரியாது.
சும்மா சொல்றேன் தம்பி,
காட்டுக்குள்ள பேப்பரா சுத்திட்டு இருந்தாங்கன்னு சொல்லு.
காட்டுக்குள்ள ஸ்பீடா ஓடிட்டு இருந்ததெல்லாம், ஸ்பேர் பேரா சுத்திட்டு இருந்ததெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
ஜோடியா இருந்ததெல்லாம் உனக்கு பிடிச்சிருந்தது.
ஆ.
சரி தம்பி, வேற என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
வேற எதுவும் இல்ல. வேற எதுவும் இல்ல.
இந்த தம்பிக்கு, இந்த பையனுக்கெல்லாம் படம் பிடிச்சிருந்ததா?
படம் பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு.
அப்படி சொல்றேன்.
படம் பிடிச்சிருக்கு சொல்லு.
படம் பிடிச்சிருக்கு.
ஓ, சூப்பர்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
அருமையா இருக்கா? எப்படி படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
தாராளமா பார்க்கலாம்.
எங்க உங்க குழந்தைங்க எல்லாம் காண வண்டியில?
அவங்களாம் வீட்டில் இருக்காங்க.
உங்க வீட்டுல விட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்தீங்களா?
ஆமா.
சரிங்க. எப்படிண்ணா அந்த படம் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? வேற என்ன இந்த விஷயம் படத்துல பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
ஏலியன் சம்பந்தமா இது வரையும் படம் எடுக்கல, எடுத்திருக்காங்க. ஒரு இது ரிசர்ச் பண்ணிருக்காங்க, இதை வச்சு தாராளமா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா? வேற இந்த படத்துல பிடிச்ச விஷயங்கள் உங்களுக்கு?
அதான் இது காட்டுக்குள்ள எடுத்ததுனால வந்து ஒரு த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதோட பார்க்கலாமா?
ஆமா, பசங்களாம் பார்க்கறது நல்லா இருக்கும்.
சரி, thank you. வணக்கங்கம்மா. படம் எப்படிமா இருக்கு?
படம் நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சொல்லுங்க.
காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் போனதெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு.
சரி, வேற?
ஏலியன்ஸோட சர்ச்சிங் நல்லா தானே இருந்துச்சு.
ஏலியன்ஸோட ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
பார்க்கலாம். நான் காமெடியும் நல்லா தானே இருந்துச்சு.
காமெடி? நல்லா இருக்கு. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்?
சாங்ஸும் நல்லாவே சாங்ஸ்லாம் கூட நல்லா தானே இருந்துச்சு.
சாங்ஸ் நல்லா இருக்கா? சரி, வேற?
ஆ. பார்ட் டூக்காக பார்க்கலாம், நான் வெயிட்டிங்ல இருக்கோம் நான் எல்லாரும்.
எதுக்காக?
பார்ட் டூ வர்றதுக்கு. ஆமாண்ணா.
இப்ப ஏலியன் வந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு நல்லா இருந்ததா?
நல்லா தானே இருந்துச்சு, த்ரில்லிங்கா தான் இருந்துச்சு.
ஏலியனை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
இல்ல தெரியாதுண்ணா, இத ஃபர்ஸ்ட் ஆமாண்ணா.
இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வேற?
வேற சீக்கிரமா பார்ட் டூ வரட்டும்னு பாக்குறோம்.
வெயிட் பண்றீங்க.
ஆமாங்க.
Thank you. Brother வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் உண்மையாக சூப்பராக இருந்தது சார். அது இல்லாமல் அந்த ஏலியன்ஸை பற்றி சில விஷயங்கள் காட்டியிருக்காங்க. அது ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்தது.
குழந்தைக்கு பிடிச்சிருந்ததா?
என் குழந்தைலாம் பார்த்துட்டு ரொம்ப வியப்பா பார்த்தாரு. எப்பவுமே தேட்டருக்கு வந்தாருன்னா அவர் தூங்குவாரு, இல்லை கத்துவார், ஏதோ பண்ணுவாரு. பார்க்கும்போது ரொம்ப சிரிச்சு அப்படி சந்தோஷப்பட்டு பார்த்துட்டு இருந்தாரு இந்த படத்தை.
வேற இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
பிடிச்ச விஷயங்கள் அந்த ஏலியன்ஸ் அப்பப்ப காட்டுறது தான் ரொம்ப நல்லா இருந்தது. அது இல்லாமல் இதெல்லாம் வந்து தமிழ் சினிமா உலக சினிமாவை கொண்டு போகணும். இதெல்லாம் அடுத்ததான் சினிமா வந்து இன்னும் நல்ல விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு உதாரணமா இருக்கு இந்த படம்லாம்.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
பிடிச்சது காமெடி விஷயங்கள், காமெடி எல்லாமே நல்லா இருந்தது. அது இல்லாம அங்கங்க நம்மளை குஷிப்படுத்துறது மாதிரி சாங்ஸ் கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்தது, நல்லா இருந்தது. சாங்ஸ் தான் ரொம்ப ஹைலைட்டா இருந்தது படத்துல. அது இல்லாம கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க. அந்த ஒரு ஏலியன்ஸ் வந்து திடீர்னு ஒருத்தருக்குள்ள போய் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு என்னடா அடுத்த சீன் வரும்னு பாக்குறதுக்குள்ளேயே பார்ட் டூன்னு போட்டாங்க.
பார்ட் டூ.
அது உண்டா நான் உண்மை பார்ட் டூ வெயிட்டிங் ஆயம். உண்மை படம் ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த படத்துல எல்லா விஷயமும் நல்லா, அந்த காமெடி பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது. அது இல்லாம அந்த லவ் போர்ஷன் சீன்லாம் ரொம்ப புதுசா எடுத்தது, புதுசா இருந்தது. அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம எவ்வளவு படங்கள் பார்த்திருப்போம். அதெல்லாம் ஆல்ரெடி நார்மல் வருவாங்க, பேசுவாங்க, பாட்டு வரும் போ. இதில் டிஃப்ரெண்டா கொஞ்சம் விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?